விநாயகர் பிறந்த கதை, முழு கதை, தமிழில். மலைகளால் சூழ்ந்த கையில் பூமியில், கைலாய பர்வதத்தில் ஒரு பரம தெய்வ சந்நிதியில் பரமசிவர் மற்றும் பார்வதி தேவி வாழ்ந்து வந்தனர். சிவபெருமான் என்பது அழிக்கத் தெரியக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம். பார்வதி தேவி என்பது அன்பு, கருணை மற்றும் பேருணர்வின் தேவியாக இருந்தார். ஒரு நாள் பார்வதி தேவி குளிக்க விரும்பினார். அதற்காக வெளியே யாரும் வரக்கூடாது என்று எண்ணினார். அப்போது சிவபெருமான் இல்லத்தில் இல்லாமல் இருந்தார். அவரை காப்பாற்ற யாரும் இல்லாததால் பார்வதி தேவி தானாகவே ஒரு பாதுகாவலரை உருவாக்க முடிவு செய்தார். சந்தனத்துடன் குளிக்க பயன்படுத்திய மாசிலை கொண்டு பார்வதி ஒரு அழகிய சிறுவன் உருவத்தை சமைத்தார். பிறகு தன்னுடைய தெய்வீக சக்தியால் அந்த உருவத்திற்கு உயிர் கொடுத்தார். சிறுவன் விழிகள் திறந்து உயிருடன் வந்தான். பார்வதி அவனை நேசமுடன் பார்த்து, நீ எனது மகன். இப்போது நான் குளிக்கப் போகிறேன். யாரையும் உள்ளே அனுமதிக்கக் கூடாது என்று சொன்னார். சிறுவன் தலை அசைத்து கதவுக்கு முன் நின்றான். அதே நேரத்தில் சிவபெருமான் வீடு திரும்பினார். கதவிற்குள் செல்ல விரும்பினார். ஆனால் சிறுவன் இடையில் நின்றான். என்னை என் அம்மா உள்ளே விடக்கூடாது என்று சொன்னார் என்றான். சிவபெருமான் குழப்பத்தில் விழுந்தார். நீ யார் என்று கேட்டார். நான் பார்வதி தேவியின் மகன் என்றான் சிறுவன். இதைக் கேட்ட சிவபெருமான் கோபமடைந்தார். எனது வீட்டு கதவை யாரோ ஒருவர் தடுக்கிறான் என்று எண்ணினார். அவரது கோபம் மிகுந்தது. தனது கணங்கள் மற்றும் தேவர்கள் கூட அந்த சிறுவனை தாக்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் சிறுவன் துணிச்சலாக யாரையும் விடாமல் போராடினான். எல்லோரையும் தோற்கடித்தான். இறுதியில் சிவபெருமான் தனது திரிசூலத்தை எடுத்து ஒரு முறை அசைத்தார். சிறுவனின் தலை துண்டிக்கப்பட்டது. அதே நேரத்தில் பார்வதி தேவி வெளியே வந்தார். தன் மகன் உயிரில்லாமல் கிடப்பதை பார்த்தார். அவர் கதறினார், கண்ணீர் விட்டார், கோபத்தில் பரிதாபமாக மாறினார். அவருடைய கோபத்தில் காளி வடிவம் எடுத்தார். உலகம் அழிவதற்கும் தயாராக இருந்தது. இதை பார்த்த சிவபெருமான் உணர்ந்தார். தன்னுடைய தவறு புரிந்துவிட்டது. நான் உங்கள் மகனை உயிருடன் கொண்டு வருகிறேன் என்று கூறினார். சிவபெருமான் தனது கணங்களை அனுப்பி, காட்டில் உள்ள முதல் உயிரின் தலை எடுத்து வாருங்கள் என்றார். அவர்கள் காட்டில் ஒரு பெரிய யானையை பார்த்தனர். அதன் தலைமையை கொண்டு வந்து சிறுவனின் உடலுடன் இணைத்தனர். சிவபெருமான் தந்திர மந்திரங்களைச் சொன்னார். சிறுவன் மீண்டும் உயிருடன் வந்தான். ஆனால் இப்போது யானையின் தலையுடன், மனித உடலுடன்.
பார்வதி தேவி மகிழ்ச்சி அடைந்தார். தன் மகனை கட்டியணைத்தார். தேவர்கள் மகிழ்ச்சியில் ஆனந்தம் கொண்டாடினர். அப்போது சிவபெருமான் கூறினார், இனி முதல் இந்தச் சிறுவன் விநாயகர் என்றும் கணநாதன் என்றும் அழைக்கப்படுவார். எவ்வித பூஜையிலும் முதலில் இவரே வழிபடப்பட வேண்டும். இவரே தடை நீக்கும் தெய்வம், அறிவின் கடவுள் மற்றும் வெற்றியின் அடையாளம். அந்த நாள் முதல் விநாயகர் தன் பெரிய யானை தலையுடன் கருணையுடன் பரிசுத்தமாக உயர்ந்த தேவனாக வணங்கப்படுகிறார்.